ரஜினி, கமல், அஜித், விஜய் இப்படி இவங்க படம் ஒன்னா ரிலீஸ் ஆச்சுன்னா ரசிகர்கள் மத்தியில எப்படி ஒரு பரபரப்பு இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த காலத்துல எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது பல பேரு பரபரப்பா படம் பார்க்க ஓடுவாங்க. இவங்க ரெண்டு பேரோட படம் ஒன்னா ரிலீஸ் ஆச்சுன்னா மக்கள் மத்தியில பயங்கர போட்டா போட்டி இருக்குமா. அப்படி நம் நாடு சிவந்தமன் இந்த ரெண்டு படத்துக்கும் நடந்த போட்டி பத்தி தெரிஞ்சுக்கணுமா? எம்ஜிஆரை வாதியார்னு முதல் முதலா கூப்பிட ஆரம்பிச்சது எப்போதுல இருந்து? என்னை விட சிவாஜி தான் நல்ல நடிகர்னு எம்ஜிஆர் சொன்னது எப்போ? இந்த கேள்விகளுக்கான பதில தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. 1969 தீபாவளிக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்ச சிவந்தமன் படமும் எம்ஜிஆர் அவர்கள் நடிச்ச நம் நாடு படமும் ஒன்னா ரிலீஸ் ஆகுது. சிவந்தமன் படத்தை CV Sridhar இயக்குறாரு. நம் நாடு படத்தை நாகிரெட்டி அவர்கள் தயாரிப்புல CP Jambulingam அவர்கள் இயக்குறாரு. இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஒன்னா களத்துல இறங்கின சமயம் ஒரு முக்கியமான திருப்புமுனையான சமயம்னு சொல்லலாம். இந்த ரெண்டு திரைப்படங்களும் ஒன்னா களத்துல இறங்கும் பொழுது மக்கள் மத்தியில பயங்கர வரவேற்பு இருந்துச்சு. தமிழ் திரையுலக வரலாற்றுல வெளிநாட்டுல எடுக்கப்பட்ட முதல் படங்கிற பெருமையோட வந்த சிவந்த மண்ணுக்கு அதிக எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில இருந்துச்சுன்னே சொல்லலாம். எம்ஜிஆரோட நம் நாடு திரைப்படம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட வெற்றியை சொல்ற ஒரு முழு நீள அரசியல் சித்திரமாவும் பகுத்தறிவு பாதையில நடக்கிற ஒரு புரட்சிகர இளைஞனோட கதையாவும் எடுக்கப்பட்டுச்சு.
தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்களே, அவங்க தானே நாட்டுக்கு தேவையானவங்க.
இந்த படத்துல தான் வாதியார் ஐயான்னு எம்ஜிஆரை வாதியார்னு கூப்பிடுற பாட்டும் வரும். இந்த பாட்டு ரொம்பவுமே பிரபலமாகி பட்டி தொட்டிலெல்லாம் குறிப்பா குப்பங்கள்ல வாழக்கூடிய எளிய மனிதர்களுக்கான அரசியல் தலைவா எம்ஜிஆர் உருவானதுக்கு ஆதாரமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் எம்ஜிஆரை வாதியார்னு அன்பா ரசிகர்கள் அழைச்சாங்க. இந்த படத்துல எம்ஜிஆர் இருக்கிற அதே சேரி பகுதியில பிறந்து வளர்ற ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு துணையா நிப்பாங்க. இந்த படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்று ரொம்ப சிறப்பா மக்கள் மனசை கவர்ந்துச்சுன்னே சொல்லலாம். எம்ஜிஆரோட நம் நாடு, சிவாஜி கணேசனோட சிவந்தமன் ரெண்டுத்துக்குமே நம்ம MS Viswanathan அவர்கள் தான் இசையமைக்கிறாரு. அவரோட இசையில உருவான அந்த காலத்தால அழிக்க முடியாத சூப்பர் ஹிட் பாடல்கள் கொண்ட ஒலிப்பதிவு ரெக்கார்டுகளை வாங்குறதுக்கு அத்தனை போட்டா போட்டி நடந்துச்சாம். அந்த ரெக்கார்டுகளை வாங்குறதுக்கு ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா வரிசையில நின்னாங்களாம். நம் நாடு, சிவந்தமன் ரெண்டுமே திரையரங்குகள்ல 100 நாட்களுக்கு மேல ஓடின திரைப்படங்கள். அதை ஒட்டி சேலத்துல நம் நாடு படத்தோட வெற்றி விழா நடக்குது. தன்னோட படம் வெற்றி விழா கொண்டாடினா கூட சிவந்தமன் திரைப்படத்தை பார்த்துட்டு எம்ஜிஆர் நான் மனசார ஒத்துக்கிறேன், என் மனதார வாழ்த்தவும் செய்யறேன், என்னை விட சிவாஜி கணேசன் மிக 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 சிறந்த நடிகர்னு இதயம் திறந்து பாராட்டியிருக்காரு.
எவ்வளவு பேருக்கு இப்படி பாராட்ட மனசு வரும்னு நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. மக்கள் திலகமும் நடிகர் திலகமும் தங்களுடைய பாணிகள்ல வேறுபட்டு இருந்தாலும் கூட திரைத்துறையில இணைஞ்சு ஒருத்தருக்கொருத்தர் நட்போடையும் சுயமரியாதையோடையும் எங்க இருக்காங்கிறதுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் சாட்சியா இருக்கு. அந்த காலத்துல மேற்கத்திய பாணியில இருக்கிற திரைப்படங்கள், அதன் கதைகள், அதன் தழுவல்கள்னு எல்லாத்துலயும் எம்ஜிஆரும் சிவாஜியும் நடிச்சிருக்காங்க. குறிப்பா சிவாஜி கணேசன் அவர்களை சொல்லணும்னாக்கா நாவல்கள் சார்ந்து வரக்கூடிய கதை அம்சம் மிக்க அருமையான படங்களுக்கும் தத்துவார்த்தமான படங்களுக்கும் உடனே ஓகே சொல்லி நடிக்கக்கூடியவர். இவர் இந்திய குடும்பங்களோட செவ்வியல் நடிகரா இருந்தார்னே சொல்லலாம். அவரோட படங்கள் குடும்பம், உறவுகள், பாசம்னு இருக்கும். ஆனா அதுக்கு மாறா புரட்சி தலைவரோட படங்கள் அரசியல், சீர்திருத்தம், ஓரளவுக்கு பிரச்சாரம்னு இருக்கும். மக்களை அறிவுபூர்வமா சிந்திக்க வைக்கிற வகையில புரட்சிகரமா இருக்கும்னு சொல்லலாம். நம் நாடு திரைப்படத்தோட கதையை பார்த்தோம்னாக்கா இதுல 3 கொழுத்த பணக்காரங்க உழைப்பாளிகளை எப்படி சுரண்டுறாங்க, லஞ்ச லாவண்யத்தோட சுயநலவாதிகளா வாழ்க்கைய எப்படி நடத்துறாங்க, அவங்களோட அநீதியை எதிர்த்து ஒரு நேர்மையான அரசு ஊழியரான கதாநாயகன் எப்படி போராடுறாரு, மேல சொன்ன அந்த மோசடி பேர்வழிகள் கூட இருந்த இன்னொரு நேர்மையான ஆளு இவங்க கொள்ளையடிச்ச பணத்தை யாருக்கும் தெரியாம புதைச்சு வச்சிடுறாரு. அதை தேடி எடுக்க அந்த 3 வில்லன்களும் படாத பாடு படுறாங்க. கடைசியில நகைச்சுவை மிளிர அவர்களை சட்டப்பூர்வமா காவல்துறையில ஒப்படைச்சு புதைச்சி வச்ச பணத்தை அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. S A. Asokan, K A. Thangavelu, T K. Bhagavathi, R S. Manohar, Jayalalithaa, Thengai Srinivasan, Nagesh போன்ற குணச்சித்திர வேடங்கள்ல வெளுத்து வாங்குற பல நடிகர்கள் இதுல நடிச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அப்பா கேரக்டர் அப்படின்னாலே நம்ம ஆசையா பாக்குற SP Rangarao அவர்களை இந்த படத்துல வில்லனாக்கி புது மாதிரியா ஒரு படத்தை கொடுத்திருப்பாரு நம்ம எம்ஜிஆர். எப்பவுமே புரட்சி தலைவரோட திரைப்படங்கள்னா ஒன் லைன்ல கதையை சுலபமா பாமர மக்கள் சொல்லக்கூடிய வகையில எளிமையா அமைஞ்சிருக்கும். அதுதான் அவரோட மாபெரும் வெற்றின்னு சொல்லலாம். அந்த வகையில அற்புதமான நடிகரான ரங்காராவையே வில்லனாக்கிய பெருமை எம்ஜிஆருக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த படத்துல நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான்கிற பாட்டு இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆரை நினைவு கூர்ற வகையில பட்டி தொட்டிகள் எல்லா இடத்துலயும் அவரோட நினைவு நாள் அன்னைக்கும் சரி, பிறந்த நாள் அன்னைக்கும் சரி ஒலிக்க விடுவாங்க.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
இந்த பாடல் மூலியமா மக்களுக்கு நல்ல செய்தி சொல்லக்கூடிய கதாநாயகனாவே எம்ஜிஆர் இருந்திருக்காரு. ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடின்ற பாட்டுக்கு ஜெயலலிதா அவர்கள் ஆடிய நடனம் அந்த காலத்து ரசிகர்களுக்கு ஒரு விருந்துன்னு சொன்னா பொருத்தமா இருக்கும்.
ஆடை முழுதும் நனைய மழை அடிக்குது.
நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய அலையடிக்குதடி.
அரசியல்வாதிகள் நயமா பேசுறவங்களா இருக்கிறத விட நாணயம் மிக்கவர்களா தான் இருக்கணும்ன்றதுக்கு இந்த படம் ஒரு சாட்சி. பிற்காலத்துல புரட்சி தலைவர் தனியா ஒரு அரசியல் கட்சி தொடங்கறதுக்கும் இந்த படம் ஒரு முன்னெடுப்பா இருந்ததுன்னு எம்ஜிஆர் பற்றி பல்வேறு அறிஞர்கள் எழுதி வச்ச கட்டுரைகள்ல குறிப்பிட்டிருக்காங்க. எம்ஜிஆர் மக்கள் மனசுல வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு சரித்திர நாயகன்னு சொல்லலாம். அவரை பற்றின சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிஞ்சுக்க இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.